வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
Naam tv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது Naam tv முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பறக்கும் ஏர்டாக்ஸி பெங்களூரில் அறிமுகம், சென்னையில் எப்போது வானத்தில் பறக்கும்? டாக்ஸி என்றாலே நமக்கு கார்தான் முதலில் நினைவிற்கு வரும். ஆனால் நவீன உலகில் டாக்ஸி, பஸ், ரயில், கப்பல், ஹெலிகாப்டர், ஏரோபிளேன் என மக்களின் பயண தேவைகள் நீண்டு சென்றுள்ளது. அட ஆமாங்க, chennai மக்கள் இன்னும் கூடிய விரைவில் வானத்தில் பறக்கும் ஏர்டாக்சியில் பயணம் செய்யலாம். அதற்கான முதற்கட்ட பணிகள் யாவும் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. chennai மக்கள் இன்னும் கொஞ்ச நாட்களில் பறக்கும் ஏர்டாக்சியில் Air Taxi பயணிக்கலாம். தற்போது இந்த சேவை முதலில் இந்தியாவில் பெங்களூருவில்தான் துவங்கவுள்ளது. சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை வெறும் ஐந்து நிமிடத்தில் கடக்கும் இந்த பறக்கும் ஏர்டாக்ஸி இந்த சேவை விரைவில் பெங்களூரில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. பெங்களூர் kempakowda சர்வதேச விமான நிலையத்தை கே ஐ ஏ இயக்கும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய லிமிடெட் BIAL சமீபத்தில் மின்சார பறக்கும் டாக்ஸிகளை sarla aviation நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்தது அறிமுகப்படுத்தவுள்ளது. பெங்களூரில் ஏழு இருக்கைகள் கொண்ட மின்சார பறக்கும் டாக்ஸிகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் விமானப் பயணத்தில் புரட்சியை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது வேகமான, தூய்மையான மற்றும் திறமையான போக்குவரத்தை உறுதியளிக்கிறது. பெங்களூரு இந்திராநகரிலிருந்து kempakowda சர்வதேச விமான நிலையத்திற்கு வர நாற்பது கிலோமீட்டர் ஆகும். இதனை சாலை போக்குவரத்து வழியாக கடப்பது என்றால் சரியாக ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதற்கு கார்டாக்சிக்கு கட்டணமாக ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு தற்போது வசூலிக்கப்படுகிறது. பெங்களூர் இந்திராநகர் பகுதியிலிருந்து kempakowda சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிகளை அழைத்து வர sarla aviation என்ற நிறுவனத்துடன் BIAL கூட்டு சேர்ந்துள்ளது. ஆனால் தற்போது ஏர்டாக்சியில் எடுத்துக்கொள்ளும் நேரம் வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே. இதற்கு கட்டணம் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் ஆகும். கார் டாக்ஸிக்கு ஆகும் கட்டணத்தை விட ஏர்டாக்சி கட்டணம் மிகவும் குறைவு. பயணிக்கும் நேரம் வெறும் பத்தொன்பது நிமிடம் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவின் முதல் ஏவ்டோல் நட்பு விமான நிலையமாக மாறும். சுத்தமான ஆற்றல், பூஜ்ஜிய உமிழ்வு, குறைந்த சத்தம் ஆகியவை இதன் சிறப்பு அம்சங்களாகும். இதன் வேகம் மணிக்கு இருநூற்று ஐம்பது கிமி வேகத்தில் பறக்கும் ஆற்றல் ஆகும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் நூற்று அறுபது கிமி தூரம் பறக்கும். மற்றும் ஏர் டாக்ஸியில் ஒரே நேரத்தில் ஏழு பயணிகள் பயணம் செய்யலாம். பெங்களூருவில் உள்ள பயணிகள் நகரின் மோசமான போக்குவரத்து நெரிசலில் இருந்து விரைவில் நிவாரணம் பெறலாம். ஏனெனில் நகரத்தை தலைமை இடமாக கொண்ட நிறுவனமான sarla aviation நிறுவனம் மின்சார பறக்கும் ஏர்டாக்சிகளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது.
sarla aviation நிறுவனம் பெங்களூர் சர்வதேச விமான நிலைய லிமிடெட் BIAL உடன் கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இது நகர்ப்புற நகர்வுக்காக மின்சார செங்குத்து டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் இவிடோயில் விமானங்களை ஏர்டாக்சிகளாக அறிமுகப்படுத்துகிறது. மின்சார பறக்கும் ஏர்டாக்சிகள் பயண நேரத்தை குறைக்கும் மற்றும் வாகன மாசுபாட்டையும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெங்களூரு குறிப்பாக மழைக்காலத்தில் நீண்ட போக்குவரத்து தாமதத்தால் அடிக்கடி பாதிக்கப்படும் நகரமாகும். நகர்ப்புற விமான போக்குவரத்தை மறுவரையறை செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. மின்சார பறக்கும் ஏர்டாக்சிகள் நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறனில் புதிய வரையறைகளை அமைக்கும், நிலையான விமான போக்குவரத்துக்கான உலகளாவிய தரநிலைகளுடன் ஒத்துப்போகும் என்று sarla aviation இணை நிறுவனரும் சிஇஓவுமான Adrian Smith கூறினார். பெங்களூருவில் பறக்கும் Air Taxi செயல்பாடுகள் இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் கூட ஆகலாம் என்று sarla aviation நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெங்களூரில் முன்னர் வழங்கப்பட்ட பாரம்பரிய ஹெலிகாப்டர் சேவைகளுக்கு மாற்றாக மின்சார ஏர்டாக்சிகள் தூய்மையான, அமைதியான மற்றும் குறைந்த செலவில் செயல்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னைக்கு வானத்தில் பறக்கும் Air Taxi சேவை எப்போது துவங்கும்? பார்ப்போம் வாங்க. இந்த Air Taxi சேவை விரைவில் புதுவை சென்னைக்கு இடையில் தொடங்கப்பட உள்ளது. சென்னையில் பறக்கும் ஏர்டாக்சிகள் விரைவில் நடைமுறைக்கு வரும். அமெரிக்க விமான நிறுவனமான போயிங் சென்னையில் விமான ஏர்டாக்சிகள் அல்லது பறக்கும் கார்களை தொடங்குவதற்கான சாலை வரைபடத்தை உருவாக்கி செயல்படுத்துவதில் தமிழக அரசுடன் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. ஆதாரங்களின்படி chennai பெருநகரப் பகுதியில் நகர்ப்புற விமானப் போக்குவரத்தை பாதுகாப்பாக வழங்குவதற்கு ஆளில்லா விமானம் மற்றும் குறுகிய தூர விமான போக்குவரத்து ஆபரேட்டர்களுக்கு உதவும் நகர்ப்புற விமான இயக்கம் சுற்றுச்சூழல் அமைப்பு அல்லது ஏர்டாக்சிகளை உருவாக்க மாநிலம் ஆர்வமாக உள்ளது. இந்த பறக்கும் ஏர்டாக்சிகள் செங்குத்தாக புறப்பட்டு ஓடுபாதையின் உதவியின்றி தரையிறங்கும். chennai ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையத்தின் ஆதாரம் டீனி கூறுகையில், ஏர் டாக்சிகள் தொடக்கத்தில் தளவாடங்களை பூர்த்தி செய்ய சோதனை அடிப்படையில் பயன்படுத்தப்படும். டோட் tamilnadu தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் நிர்வாக இயக்குநர் சந்தீப் நந்தூரி நகர்ப்புற காற்று இயக்கத்தின் அவசியத்தை எடுத்துரைத்தார். நகரக் கூட்டம் அடர்த்தியாக இருப்பதால் ஹைப்பர் மொபிலிட்டிக்கான தேவை அதிகரித்துள்ளது. மெட்ரோ மற்றும் சாலைகள் மூலம் அடையக்கூடிய வரம்புகளை நாங்கள் அடைந்தவுடன் விரைவான தளவாடங்கள் மற்றும் இயக்கம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யும் புதிய தீர்வுகள் எங்களுக்கு தேவை என்று அவர் கூறினார். TIDCO திட்ட இயக்குநர் பி டோட் கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், பல்வேறு பங்குதாரர்களின் பங்கேற்புடன் UAM திட்டத்தை செயல்படுத்தும் முதல் நகரங்களில் ஒன்றாக chennai மாறும். UAM என்பது நகர்ப்புற இயக்கத்தில் புதிய எல்லையாகும். ஐஐடி மெட்ராஸில் அறிமுகப்படுத்தப்பட்ட இப்ளேன் நிறுவனம் இந்தியாவின் முதல் சிறிய மின்சார பறக்கும் டாக்ஸியை உருவாக்கியுள்ளது. இது ஒருமுறை முழுமையாக சார்ஜ் செய்தால் இருநூறு கிமி வரை பறக்க முடியும். ஹெலிகாப்டர்களை விட எலக்ட்ரிக் Air Taxi செங்குத்து பாதையில் புறப்படும் மற்றும் தரையிறங்கும். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முதல் சான்றளிக்கக்கூடிய முன்மாதிரியை உருவாக்க முயற்சி எடுத்து வருகின்றனர். சிவில் விமானப் போக்குவரத்து இயக்குநரகத்தின் டிஜிசி சான்றிதழைப் பெற இன்னும் ஓரிரு ஆண்டுகள் ஆகும் எனவும் அதற்கு பிறகு chennai வாசிகள் பறக்கும் ஏர்டாக்சியில் பயணம் செய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸ்டார்ட் அப் இணையதளத்தில் உள்ள தகவலின்படி ஒரு இப்ளேன் தனிப்பட்ட வாகனத்தின் பயண நேரத்தை அறுபது நிமிடங்களில் இருந்து வெறும் பதினான்கு நிமிடங்களாக குறைக்குமாம். உண்மையிலேயே இந்த பறக்கும் ஏர்டாக்ஸி காலத்தின் கட்டாயம் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.